கடவுள்கிட்ட நம்ம வேண்ட விஷயங்கள் எல்லாமே கடவுள் நமக்கு கொடுத்துருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. கடவுளுக்கு தெரியும், ஒரு பொருள் நம்ம வேண்டி விரும்புகிறோம் அப்படின்னா இந்த பொருள் அவன் எடுத்துக்கிட்டா அவனுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது கடவுள் தெரிஞ்சுதான் நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க நல்லதை நம்ம யோசிக்காம கடவுள் நமக்கு இது செய்யல அது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப யோசிப்போம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, கடவுள் தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. ஆக நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா லைஃப்ல ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா? நிச்சயமா இருக்காதுங்க. இதுதான் பல வருஷத்துக்கு முன்னாடியே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் நெஞ்சில் ஓர் ஆலயம் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல அழகான பாடல் வரிகளாகவும் வடித்திருப்பார். எப்படி தெரியுங்களா? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. ஆம் நண்பர்களே, நம்ம ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா அன்னையிலேருந்தே நமக்கு ஒரு புதுவித சந்தோஷம், புது வசந்த மாதிரி நம்ம லைஃப்ல கிடைக்கும். ஆனால் அதையே பிடிச்சிக்கிட்டு முடிஞ்சிருச்சே முடிஞ்சிருச்சேன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமே கிடைக்காதுங்க. இதுதான் கவியரசர் கண்ணதாசன் பல வருஷத்துக்கு முன்னாடி நமக்காக சொல்லியிருக்கார். ஸோ இனிமே கடவுளை வந்து யாருமே ப்ளேம் பண்ணாதீங்க. கடவுள் நிச்சயமா நமக்கான ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணி வச்சிருப்பாரு. கால தாமதம் ஆனாலும் நிச்சயமாக அந்த விஷயம் நம்மளை வந்தடைந்தே சேரும். ஸோ ரொம்ப ரொம்ப பேஷன்ஸோட வெயிட் பண்ணுங்க.